அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை நளனின் சிலை எப்படி உயிர்ப்பித்தது. ஒரு காலத்துல நளன்னு ஒரு புகழ்பெற்ற சிற்பி வாழ்ந்து வந்தார். அவர் வெறும் கல்லுக்கு கூட உயிர் கொடுக்கும் திறமை கொண்டவர். அவரோட கைகள் பட்டா கல்லுக்கும் கூட புன்னகைக்கும், உயிருள்ளவை போல தோன்றும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவரோட சிற்பங்கள் பார்ப்பவர்களின் மனதை எளிதில் கவர்ந்துவிடும் ஆற்றல் கொண்டிருந்தது. மேலோன்ற ஒரு சிறிய கிராமத்துல ஒரு பெரிய கடவுள் சிலை ஒன்று வடிக்க வேண்டி இருந்தது. பல சிற்பிகள் முயற்சி செஞ்சும் இந்த கல்லில் ஏதோ தோஷம் இருக்கு, இது எங்க கைக்கு சரியாவே அடங்கலை என்று கைவிட்ட இடத்தில் நளன் அந்த பெரிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அவரது மனசுல ஒரு அற்புதமான கம்பீரமான முருகன் சிலை ஒன்று உருவெடுத்தது. நளன் அந்த முருகர் சிலையை வடிக்கும் பொருட்டு ஒரு பெரிய கருங்கல்ல தேர்ந்தெடுத்தார். டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சுத்தியலும் உளியுமா அந்த கல்லோட போராடினார். அவர் என்னதான் செதுக்கினாலும் அந்த சிலை பார்க்க ரொம்ப மௌனமாவே இருந்தது. அவர் மனசுல கண்ட அந்த முருகனின் முகம் அதுல வரவே இல்லை. கண்களிலும் ஒரு ஒளி கூட இல்லை. இதை பார்த்த மற்ற சிற்பிங்க என்ன சொன்னாங்க, இந்த கல்லில் ஏதோ தோஷம் இருக்கு போல இருக்கு, இந்த கல்லை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்த கிராம மக்கள் சொன்னாங்க, இவருக்கு காலம் முடிஞ்சிருச்சு போல, இத்தனை நாள் வேலை பார்த்தோம் ஒன்றும் வரலையே அப்படின்னாங்க. மற்ற சிற்பிங்களும் வந்து இங்கே குறை இருக்கு, அங்கே குறை இருக்கு, இதை மாற்றி அமைங்க அப்படின்னு சொன்னாங்க. கிராம மக்கள் கூட இவரோட திறமை மேலே ரொம்ப சந்தேகப்பட்டாங்க. இந்த விமர்சனங்கள்லாம் வந்து சேர நளனோட மனசு ரொம்ப கனமானது. இந்த விமர்சனங்கள்லாம் கேட்ட அந்த சிற்பி ரொம்ப மனசுடைஞ்சு போனார். அவர் வேலை செய்யற கூடத்துல தனிமையில போய் உக்காந்தார். அவரோட உளி சுத்தி எல்லாம் மூலையில இருந்தது. அவர் கண்கள் கூட கலங்கி இருந்தது. அப்போ அங்க ஒரு வயதான துறவி ஒருத்தர் வந்தார். அவர் முகம் ஃபுல்லா அமைதியாலும் ஞானத்தாலும் நிறைஞ்சிருந்தது. அவர் அந்த சிற்பியை பார்த்து, ஏன் நீ வருத்தப்படுற அப்படின்னு கேட்டார். அதற்கு அந்த சிற்பி, இந்த கல் என் கைக்கு அடங்க மாட்டேங்குது, என் திறமை என்ன ஏமாத்திடுச்சு, நான் தோத்து போயிட்டேன் துறவியே அப்படின்னு சொன்னார். இதுக்கு அந்த துறவி, சிற்பியே, நீ சிலைய வெளியில போய் தேடுற, ஆனா சிலை உனக்குள்ளதான் இருக்கு. இந்த கல்லுக்குள்ள முருகர் ஏற்கனவே இருக்கிறார். நீ உளியால் அடிக்கும் ஒவ்வொரு அடியும் முருகனோட அழகற்ற பகுதியை நீ நீக்கும் ஒரு முயற்சி தான் செய்யற. வெளியேந்து நீ எதையும் உருவாக்க வேண்டியதில்லை. உனக்குள்ள இருக்கும் முருகனை நீ நம்பினா இந்த கல்லுக்குள்ள இருக்கும் முருகன் தானாகவே வெளிப்படுவார். சந்தேகத்தை விட்டுட்டு உன் உள்ளுணர்வை நம்பு என்றார் அந்த துறவி. துறவியோட வார்த்தைகள் சிற்பியோட மனசை போய் தொட்டது.
அவரோட கண்கள்ல ஒரு புதிய தெம்பு தோணுச்சு. அவர் திரும்பவும் அவரோட உளியையும் சுத்தியலையும் எடுத்தார். இந்த வாட்டி அவசரமாகவோ பதட்டமாகவோ அவர் வேலையை செய்யல. ஒவ்வொரு அடியும் முருகனோட அழகற்ற பகுதியை நீக்கதான் நினைச்சு மனசை ஒருமுகப்படுத்தி அவர் தன்னை மறந்து அந்த சிற்ப வேலையில மூழ்கினார். சில நாட்கள் கழிஞ்சு கிராம மக்கள் திரும்பவும் அந்த சிற்பியின் கலைக்கூடத்துக்கு வந்தாங்க. அப்போ அவங்க ஒரு அற்புதத்தை பார்த்தாங்க. கல்லுக்குள்ளேந்து ஒரு தெய்வீக தேஜஸ் தெரிஞ்சுது. கம்பீரமா இருந்த ஒரு முருகன் சிலை அழகான புன்னகையோட, கண்கள்ல ஒளியோட, கைகள்ல கம்பீரமா வேலை பிடிச்சபடி இருந்தது. அந்த சிலை வெறும் கல்லா தெரியல, அது உயிரோட இருந்தது. ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க, இந்த சிலை பேசுது, அற்புதம் அற்புதம் அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்த்த அந்த சிற்பி அப்பதான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டார். தன்னம்பிக்கை தான் உண்மையான ஒளி. அதான் எல்லா தடைகளையும் நீக்கி உள்ளுக்குள்ள இருக்கும் அவரோட கலைப்படைப்பை வெளிக்கொண்டு வந்ததுன்னு உணர்ந்தார். அவரது கைவண்ணம் வெளிப்பட்டது மட்டுமில்ல, அவரோட உள்ளுக்குள்ள இருந்த முருகனும் அவர் நம்பிக்கையும் சேர்ந்துதான் அந்த மௌன சிலைக்கு உயிர் கொடுத்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டார். ஆக இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற நீதி என்னன்னா, நம்மளோட உண்மையான திறமை நமக்குள்ளேயே தான் இருக்கு. வெளியில இருந்து வரும் விமர்சனங்களையோ தடைகளையோ கண்டு நம்ம துவண்டு போகாம நாம நம்ம மேல வச்சிருக்க நம்பிக்கையை ஆதாரமா வச்சு விடாமுயற்சியோட உழைச்சா நாமளும் நமக்குள்ள இருக்கும் அற்புதத்தை வெளிக்கொண்டு வர முடியும். இந்த கதையில நீங்க வேற எதுவும் கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டா அதை எனக்கு மறக்காம கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.